முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம். எடுக்க எடுக்க குறையாது. மணிமேகலை அமுத சுரப்பியை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். சில வினாடிகளுக்கு முன்புதான் அதில் ஆதிரை சிறிதளவு அன்னமிட்டிருந்தாள். ஆனால் இப்பொழுது அந்த பாத்திரம் முழுவதும் நிறைந்து நிற்கிறது. அமுத சுரப்பி பாத்திரத்தின் சிறப்பை பற்றி தீவத்திலகையும் அரவணடிகளும் ஏற்கனவே விரிவாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் மணிமேகலை அதை இப்போதுதான் நேருக்கு நேராக பார்த்தாள். அதற்குள் யாரு செய்தி சொன்னார்களோ, மணிமேகலையை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் கூடியிருந்தது. மணிமேகலை அவர்களை கருணையோடு பார்த்தாள். பசியால் துவண்ட உடல்கள், சிரிப்பை மறந்த முகங்கள், ஏக்க பெருமூச்சுடன் அவள் கையில் இருந்த அமுத சுரப்பி பாத்திரத்தையே பார்த்து கொண்டிருக்கும் கண்கள். வாருங்கள், உங்கள் எல்லோருக்கும் உணவு இருக்கிறது, வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். முதல் வரிசையில் நின்றிருந்த ஒரு பெண்ணுக்கு சந்தேகம். அம்மா, இந்த பாத்திரம் மிகவும் சிறியதாக இருக்கிறது, இதில் உள்ள உணவு எங்கள் எல்லோருக்கும் போதுமா என்று கேட்டாள். கவலைப்படாதீர்கள், இது தெய்வ பாத்திரம். இதில் உங்கள் உண உணவு எடுக்க எடுக்க குறையாது. நீங்கள் மட்டுமல்ல, இன்னும் பல நூறு பல ஆயிரம் பேர் வந்தாலும் கூட அவர்கள் எல்லோருக்கும் தேவையான உணவு இந்த பாத்திரம் அள்ளி அள்ளி கொடுக்கும் என்றாள் மணிமேகலை. அவர்கள் ஆச்சரியத்தோடு வரிசையில் நின்றார்கள். ஒவ்வொருவராக மணிமேகலை வணங்கி முன்னால் வந்து நின்றார்கள். அவள் அமுத சுரபியிலிருந்து உணவை எடுத்து அவர்களுடைய பாத்திரத்தில் இட்டாள். மணிமேகலை ஒவ்வொரு கவளத்தை கையில் எடுத்தவுடன் அமுத சுரப்பியில் மேலும் உணவு நிறைந்தது. அங்கிருந்த எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டு முடித்ததும் கூட அந்த பாத்திரம் காலியாகவே இல்லை. வந்தவர்கள் பசி தீர்ந்து மணிமேகலையை வாழ்த்திவிட்டு கிளம்பினார்கள். அவள் பெரும் திருப்தியோடு அங்கிருந்து புறப்பட்ட போது காயசண்டிகை அவளுடைய கண்ணில் பட்டாள். பெண்ணே, நீதான் சரியான நேரத்தில் ஆதிரையின் வீட்டை காமித்து உதவினாய். உன்னுடைய வழிகாட்டுதலில்தான் அமுத சுரபி நிறைந்தது. இந்த ஏழைகளின் பசியை போக்க முடிந்தது. உனக்கு என்னுடைய நன்றி. நீ யார்? உன்னுடைய கதை என்ன? அதை சொல்லவே இல்லையே. காயசண்டிகை விரக்தியாக சிரித்தாள். தன்னுடைய சரித்திரத்தை சொல்ல ஆரம்பித்தாள். அம்மா, என்னுடைய சொந்த ஊர் வடக்கு திசையில் உள்ள கஞ்சனாபுரம். அங்கேதான் நான் என்னுடைய கணவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் நானும் என் கணவரும் தெற்கு பக்கமாக புறப்பட்டு வந்தோம். இங்கே உள்ள பொதிகை மலையின் கம்பீரத்தையும் இயற்கை எழிலையும் பார்த்து வியந்து போய் நின்றோம். இப்படி நாங்கள் பசுமையான காட்சிகளை வேடிக்கை பார்த்து கொண்டு சென்றபோது அங்கே ஒரு பெரிய நாவல் பழத்தை பார்த்தேன். அது ஒரு தேக்கு இலையின் மீது வைக்கப்பட்டிருந்தது.
அந்த பழத்தை பார்த்தவுடன் எனக்குள் இருந்த குறும்புக்காரி விழித்து கொண்டாள். அது யாருடைய பழம், எதற்காக அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் யோசிக்காமல் உடனடியாக அதை மிதைத்து சிதைத்து விட்டேன். அதுதான் தாயே நான் செய்த மிகப்பெரிய தவறு. யோசிக்காமல் செய்துவிட்ட அந்த பிழைக்கான தண்டனையை நான் இந்த வினாடி வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். தண்டனையா? என்ன தண்டனை? குழப்பத்தோடு கேட்டாள் மணிமேகலை.
நான் உனக்கு உதவி செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து என்ன நடந்தது என்று கொஞ்சம் விளக்கமாக சொல் காயசண்டிகை.
அத்தியாயம் முப்பத்தி ஆறு. யானை தீ. அந்த முனிவர் பெயர் விருச்சகன். பொதிகை மலை பகுதியில் தவம் செய்து கொண்டிருந்த அந்த விருச்சக முனிவர் நம்மை போல தினமும் மூன்று வேளை சாப்பாட்டை விழுத்து கட்டுகிறவர் கிடையாது. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் சாப்பிடுவார். அதுவும் ஒரே ஒரு பழம்தான் சாப்பிடுவார். அது எப்படி? முனிவர் பசி மறந்தவரா? இல்லை, அவர் சாப்பிடுகிற அந்த பழத்தில்தான் விசேஷமே. அதை உண்டவர்கள் அடுத்த பனிரெண்டு வருடங்கள் அன்ன ஆகாரம் இல்லாமல் வேலையை கவனிக்கலாம். அதனால் விருச்சிக முனிவரின் தவம் இடையூறு இல்லாமல் நடந்து கொண்டிருந்தது.
அப்படி என்ன விசேஷ பழம்? அது ஒரு கருப்பு நிற நாவல் பழம். மற்ற நாவல் பழங்களைப் போல சிறிய அளவில் இருக்காது. பனம் பழம் போல மிக பெரியதாக பந்து வடிவத்தில் இருக்கும். பொதிகை மலையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மரத்தில் மட்டும்தான் அது கிடைக்கும். அந்த மரம் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் காய்க்கும். காய் நன்றாக பழுத்தவுடன் அதை பறித்து சாப்பிட்டு விட்டால் அடுத்த பனிரெண்டு வருடங்கள் சாப்பாட்டை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. விருச்சக முனிவர் அதை தான் செய்தார். ஒரு நாவல் பழம், பனிரெண்டு வருட தவம். மறுபடியும் இன்னொரு நாவல் பழம், பனிரெண்டு வருட தவம் என்று சுழற்சி தொடர்ந்தது. இன்றைக்கு அந்த மரத்தில் அபூர்வ கனி ஒன்று பழுத்திருக்கிறது. விருச்சக முனிவரும் பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு அதை பறித்து சாப்பிடப் போகிறார். விருச்சக முனிவர் அதிகாலையிலேயே எழுந்து விட்டார். அந்த கருப்பு நாவல் பழத்தை பறித்து கழுவி ஒரு தேக்கு இலையில் வைத்தார். குளித்து விட்டு வந்து சாப்பிடலாம் என்று ஆற்றை நோக்கி சென்றார். அந்த நேரத்தில்தான் காயசண்டிகை தன் கணவரோடு அங்கே வந்தாள். தேக்கு இலையில் வைத்திருக்கின்ற நாவல் பழத்தை கண்டாள். விளையாட்டாக அதை உதைத்து சிதைத்து விட்டாள். குளித்துவிட்டு வந்த விருச்சக முனிவர் சிதைந்து கிடக்கும் நாவல் பழத்தை பார்த்தார். அதிர்ந்து போனார்.
பின்னே பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு அவர் இன்றைக்கு தான் சாப்பிடப் போகிறார். இந்த நாவல் பழம் சிதைந்து விட்டதால் அவர் இன்றைக்கு பட்டினி கிடக்க வேண்டியதுதான். இன்று மட்டுமல்ல, இன்னும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு இந்த விசேஷ கனி மீண்டும் கிடைக்காது. ஆகவே முனிவர் அவ்வளவு காலம் பசியோடு காத்திருக்க வேண்டிய நிலைமை. விருச்சக முனிவருக்கு கோபம் பொங்கியது. யார் அந்த அநியாயத்தை செய்தது என்று சுற்றிலும் பார்த்தார். அங்கே காயசண்டிகை நடுக்கத்தோடு நின்றிருந்தாள். என்னை மன்னித்து விடுங்கள் முனிவரே, தெரியாமல் தவறு செய்து விட்டேன் என்று கெஞ்சினாள். தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறு தவறுதானே. உன்னுடைய குறும்பினால் நான் இன்னும் பனிரெண்டு வருடங்கள் பட்டினி கிடக்கப் போகிறேன். என்னை இப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளிய நீ பறக்கும் சக்தியை இழப்பாய். அடுத்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு உனக்கு யானை தீ என்கின்ற நோய் வரும் என்று சாபமிட்டார். யானை தீயா? அப்படி என்றால் என்ன? மணிமேகலைக்கு புரியவில்லை. அது ஒரு மிக கொடுமையான பசி நோய். இந்த வியாதியால் அவதிப்பட்டவர்கள் எதை சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பாது. ஒரு யானை சாப்பிடுகின்ற அளவை உணவை தின்றாலும் கூட தொடர்ந்து பசித்து கொண்டேதான் இருக்கும். அடடா! பரிதாபத்தோடு உச்சி கொட்டினாள் மணிமேகலை. உனக்கு சாபம் கொடுத்த முனிவர் அதற்கு விமோசனம் எதுவும் சொல்லவில்லையா? இந்த நோய்க்கு மருந்தே கிடையாதா? மருந்து உண்டு, ஆனால் உடனடியாக அல்ல. விருச்சக முனிவர் பனிரெண்டு வருடங்கள் பசியால் தவிப்பதைப் போல நானும் அவதிப்பட வேண்டும். அதன் பிறகு அந்த நாவல் மரத்தில் இன்னொரு புதிய பழம் பழுக்கும். அதை அவர் பறித்து சாப்பிடுவார். அப்போதுதான் என்னுடைய சாபம் தீரும். அன்றையிலிருந்து நான் பெரும் பசியில் துடிக்கிறேன். எங்கே யாரிடம் எவ்வளவு உணவு வாங்கி சாப்பிட்டாலும் என் பசி அடங்கவில்லை. மிகுந்த வேதனையோடு சொன்னாள் காயசண்டிகை. ராமாயணத்தில் ராமர் ராவணனை எதிர்த்து போரிடுவதற்காக இலங்கை செல்ல முடிவெடுத்தார். அப்போது அவருக்கு உதவி செய்ய வந்த குரங்குகள் பெரிய பெரிய பாறைகளை கடலுக்குள் தூக்கி போட்டன. அந்த கடல் அத்தனை பாறைகளையும் விழுங்கிவிட்டது. அதுபோல எவ்வளவு சாப்பிட்டாலும் திருப்தி இல்லாதவளாக திரிந்து கொண்டு இருக்கின்றேன். காயசண்டிகையின் நிலைமையை எண்ணி மணிமேகலை மிகவும் வருந்தினாள். அவளுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டுமே என்று தவித்தாள். ஆனால் நீ பொதிகை மலையிலிருந்து எப்படி இங்கே வந்தாய்? முனிவர் தந்த சாபத்திற்கு பிறகு உன்னால் தான் பறக்க முடியாதே. அது ஒரு பெரிய கதை. நான் முனிவரின் நாவல் பழத்தை சிதைத்தவுடன் என் கணவர் காஞ்சனன் மிகவும் பயந்து விட்டார். முனிவர் இப்படி ஒரு சாபத்தை கொடுத்து விட்டதால் அவருக்கு இன்னும் வருத்தமாகிவிட்டது.
காயசண்டிகை, நீ நல்லவள்தான். ஆனால் சூழ்நிலை காரணமாக இப்படி ஒரு சாபத்தில் மாட்டிக்கொண்டு விட்டாய். ஆனால் சூழ்நிலை காரணமாக இப்படி ஒரு சாபத்தில் மாட்டிக்கொண்டு விட்டாய். ஆனால் நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்னவெல்லாம் தேவையோ என்னிடம் கேள், நான் கொண்டு வந்து தருகிறேன்
என்றான் காஞ்சனன். பரபரப்பாக அங்கேயும் இங்கேயும் ஓடிய காஞ்சனன் ஒவ்வொரு மரமாக ஏறி இறங்கினான். நன்கு பழுத்த பழங்கள், காய்கள், கிழங்குகளெல்லாம் பறித்து கொண்டு வந்து காயசண்டிகைக்கு கொடுத்தான். அதற்குள் காயசண்டிகைக்கு நன்றாக பசிக்க ஆரம்பித்து விட்டது. கணவன் கொண்டு வந்து கொடுத்ததையெல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிட்டாள். அப்போதும் அவளுடைய பசி அடங்கவே இல்லை. இப்போது நான் என்ன செய்வேன்? காஞ்சனன் தவித்தான். காயசண்டிகை பறப்பதை மறந்துவிட்டதால் அவனால் தன் மனைவியை கூட அழைத்து கொண்டு ஊர் திரும்ப முடியவில்லை. ரொம்ப யோசித்த பிறகு அவன் ஒரு முடிவுக்கு வந்தான்.
காயசண்டிகை, இந்த தமிழ்நாட்டில் கருணை மனப்பான்மை கொண்ட வள்ளல்கள் அதிகம். நீ போதும் போதும் என்கின்ற அளவுக்கு உணவை அள்ளி தரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீ அவர்களிடம் சாப்பாடு பெற்றுக்கொண்டு இங்கேயே இரு. நான் அவ்வப்போது வந்து உன்னை கவனித்துக் கொள்கிறேன்
என்றான். அப்படியானால் நீங்கள் என்னை பிரிந்து செல்ல போறீர்களா? கண்ணீரோடு கேட்டாள் காயசண்டிகை.
கவலைப்படாதே பெண்ணே, பனிரெண்டு வருடங்கள் தானே, நொடி பொழுதில் ஓடிவிடும்
என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னான் காஞ்சனன். அவளது கண்ணீரை துடைத்துவிட்டு வானில் ஏறி மறைந்தான். அதன் பிறகு காயசண்டிகையும் ஒரு வழியாக மனதை தேற்றிக் கொண்டாள். பக்கத்தில் ஏதாவது பெரிய ஊர் இருக்கிறதா என்று தேடி நடக்க ஆரம்பித்தாள். அப்படி பலகாலம் நடந்த பிறகு அவள் பூம்புகார் நகரத்தை சென்றடைந்தாள். அங்கேயே தங்கிவிட்டாள். தன்னுடைய சோக கதையை சொல்லி முடித்த காயசண்டிகையின் கண்களில் நீர் பனித்திருந்தது. அதை பார்த்து வருந்திய மணிமேகலை அவளுக்கு ஆறுதல் சொன்னாள். காயசண்டிகை, நீ எதற்கும் கலங்காதே. இந்த அமுத சுரப்பி உள்ளவரை உன்னுடைய பசிக்கு உணவு கிடைத்து கொண்டே இருக்கும். மணிமேகலை அமுத சுரப்பியிலிருந்து ஒரு பிடி சாப்பாட்டை எடுத்து காயசண்டிகைக்கு அன்பாக கொடுத்தாள். அவளும் கண்ணீரை துடைத்து கொண்டு வாங்கி சாப்பிட்டாள். அதே வினாடி அங்கே பொதிகை மலையில் பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு விருச்சக முனிவர் அடுத்த நாவல் பழத்தை உண்டார். அவரது பசி தீர்ந்தது. காயசண்டிகையின் சாபம் விளங்கியது. தாயே, உனக்கு நன்றி. உன்னால் என்னுடைய பெரும் பசி தீர்ந்தது. இனி நான் என்னுடைய ஊருக்கு திரும்பி செல்வேன். கொஞ்சம் பொறு காயசண்டிகை, உன்னுடைய கணவர் இப்போது எங்கே இருக்கிறார்?
அவர் ஒவ்வொரு ஆண்டும் இந்திர விழா நேரத்தில் இங்கே பறந்து வருவார். என்னுடைய தீராத பசியை பார்த்து வருந்துவார். இன்னும் சில வருடங்கள் தான் இருக்கிறது என்று கணக்கு சொல்லிவிட்டு திரும்பி செல்வார். இந்த முறை அவர் இங்கே வருவதற்கு முன்னால் நான் அவரை சென்று சந்திக்கப் போகிறேன் என்றாள் காயசண்டிகை. இன்னொரு முறை மணிமேகலைக்கு நன்றி சொல்லிவிட்டு வானில் எழுந்து பறந்து சென்றாள். அதே நேரம் அவளுடைய கணவன் காஞ்சனன் காயசண்டிகையை தேடி எதிர் திசையில் பறந்து வந்து கொண்டிருந்தான். இதனால் என்னென்ன குழப்பங்கள் வரப்போகிறது என்று தெரியாமல் காயசண்டிகை மகிழ்ச்சியோடு விண்ணில் பறந்து கொண்டிருந்தாள்.